அண்டை தமிழே, அன்னையே, அண்ணனே, வணங்குகிறேன். அரசியல் கடல் கண்டு பலர் ஓடி ஒளிகையில் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக அவர்களின் உரிமைகளை மீட்டெடுக்க தமிழகத்திற்கு மாற்றத்தை மட்டுமல்ல நல்ல பல தீர்வுகளை தருவதற்காக தன்னுடைய உயரமான வாய்ப்பு மிகுந்த வாழ்க்கையை தியாகம் செய்துவிட்டு தமிழக வெற்றி கழகம் என்னும் களத்தை கொண்டு அரசியல் களமாட வந்துள்ள எங்களின் கழகத்தின் தலைவர், தமிழகத்தின் வெற்றி தலைவர் தளபதி அவர்களே, முதற்கண் வணக்கம். கழக தலைவரின் கடைக்கண் பார்வையை பார்த்து கழகத்தின் செயல்பாடுகளை எல்லாம் ஒருங்கிணைத்து ஈட்டி முனைகளாக எங்களை இயக்கிக் கொண்டிருக்கின்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் அண்ணன் ஆனந்த் அவர்களே, கழகத்தினுடைய செயல்பாடுகளை எல்லாம் ஒன்றிணைத்து ஒருங்கிணைத்து ஊக்கமுள்ள இளைஞர்களுக்கு அடையாளப்படுத்தி கொண்டிருக்கின்ற தலைமை கழகத்தின் நிர்வாகிகளே, இந்த வரலாற்று சிறப்பு மிக்க பொதுக்குழு கூட்டத்திலே திரண்டிருக்கக்கூடிய மாவட்ட கழக செயலாளர்களே, தலைமை கழக நிர்வாகிகளே, பெருமை மிகு பொதுக்குழு உறுப்பினர்களே, சிறப்பு அழைப்பாளர்களே, இந்த மாபெரும் பொதுக்குழு கூட்டம் நமது பொதுச் செயலாளர் அவர்கள் சொன்னதை போல எழுபத்தி ஐந்து ஆண்டுகளை ஏமாற்றி அரசியல் செய்த கழகங்களால் கூட முடியாத அளவு இரண்டே முக்கால் ஆண்டுகளே ஆண்ட இந்த தமிழக வெற்றி கழகம்தான் இரண்டு மாநில மாநாட்டை நடத்தி காட்டி இருக்கிறது.